Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு நாளும் இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் தலம் திருவாரூருக்கு அருகே இருக்கும் நன்னிலம் அப்படின்ற தலத்தை பார்த்தோம். அந்த நன்னிலத்திலிருந்து சுமார் இரண்டிலிருந்து மூன்று கிலோமீட்டர். நீங்க பாருங்க, ஒவ்வொரு தலமும் ஓரளவு பக்கம் பக்கமாகத்தான் இருக்கின்றது. ஒரு ஒரு இடத்தில் தங்கினோம் என்றால் ஒரு மூன்று நாட்கள் சிதம்பரத்தை சுற்றியுள்ள தலங்கள், ஒரு ஆறு மாதம் கழித்து அடுத்த ஒரு மூன்று நாட்கள் திருவெண்காடு அதுக்கிட்ட போயிட்டோம்னா அங்க இருக்கக்கூடிய சாயாவனம், இது போன்ற நிறைய தலங்கள். இன்னும் ஒரு மூன்று நாட்கள் சீர்காழியை சுற்றி, குடந்தையை சுற்றி, திருவாரூரை சுற்றி, தேவைப்பட்டா ஒரு நாலாவது நாள் திருச்சியை சுற்றி, இப்படி ஒவ்வொரு இடத்திலும் தங்கினோம் என்றால் ஒரு ஐந்து ஆறு முறையில் சுமார் நூத்தி ஐம்பது கோயில்களுக்கும் குறைவில்லாமல் நாம் காவிரி வடகரை தென்கரை தலங்களை தரிசனம் செய்யலாம். இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளாக எண்ணி நாம் கண்டிப்பாக சிவபக்தர்கள் செல்ல வேண்டிய தலங்கள். இன்று நாம் தரிசனம் செய்ய இருப்பது காவிரி தென்கரை தலங்களுள் எழுபத்தி இரண்டாவது தலம். மொத்த எண்ணிக்கையில பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ஐந்தாவது தலம் திருக்கொண்டீச்சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தலம். இறைவனுக்கு கொண்டீஸ்வரர், pasupatheeswarar என்ற நாமம் உண்டு. இங்க வில்வம் தான் பார்த்தீங்கன்னா தல விருட்சம். அம்பிகை சாந்த நாயகி என்ற அற்புத நாமம் கொண்டு அருள் பாலிக்கின்றாள். இந்த ஆலயம் இதுல இருக்கக்கூடிய மகத்துவங்கள்னு பார்த்தீங்கன்னா வெகு வெகு சில ஆலயங்கள்ல தான் ஜேஷ்டா தேவி என்பவளை நாம் தரிசனம் செய்யலாம். இப்ப கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சமீபமா ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் சுமாராக இருக்கும். அந்த சமயத்தில் மயிலை கபாலீஸ்வரர் திருக்கோயிலுக்கு முன்னே இருக்கும் மேற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குளம், அந்த குளத்தை சுற்றி தோட்டம் மாதிரி அமைத்திருப்பார்கள். அதை தோண்டும் பொழுது ஒரு ஜேஷ்டா தேவியினுடைய வடிவம் தான் தோன்றியதாக வந்தது. அதை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இப்படி ஜேஷ்டா தேவி யார் அவள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவளை மூத்த தேவின்னு வாங்க. லக்ஷ்மிக்கும் முன்பு அவதரித்தவள். இவளை ஸ்ரீதேவி, அவளை மூத்த தேவி என்று அழைப்பார்கள். ஆனா காலத்தால் அது மருவி மூத்த தேவி, மூதேவி. இவை எதற்குமே காரியம் துவங்காது அப்படி என்பது போல இவளை மாற்றிவிட்டார்கள். அப்ப அந்த மூத்த தேவி ஜேஷ்டா தேவியை வழிபாடு செய்தோம் என்றால் அவள் விவசாயிகளுக்கு அனுகூலம் செய்வாள். யாரெல்லாம் விவசாயம் செய்கிறார்களோ அவர்கள் வழிபடக்கூடிய தேவதை யார் என்றால் ஜேஷ்டாதேவி. காரிய துவக்கம், காரிய வெற்றி, இப்படி அனைத்தையும் அருளி செய்பவள் யார் என்றால் ஜேஷ்டாதேவி. அவ ஒரு சில ஆலயங்களில் மட்டும் இருக்கின்றாள். அப்படி அவள் இருக்கும் ஆலயங்கள் எல்லாம் பழம்பெரும் ஆலயம். அப்ப ஜேஷ்டாதேவி வழிபாடு என்பது சமீபம் கிடையாது. இந்த ஆலயத்தில் இருக்கும் ஜேஷ்டாதேவியை வழிபாடு செய்ய நிறைய பேர் வருகிறார்கள். சில பேர் ஜாதகத்தில் கரணத்தில் இருப்பது ஜேஷ்டாதேவி என்ற நம்பிக்கையோடும் வருகிறார்கள். லக்னம் தொடர்பாக, நட்சத்திரம், கரணம் தொடர்பாகவும் இங்கு இருக்கக்கூடிய ஜேஷ்டாதேவியை வழிபாடு செய்து காரியத்தில் தடை இல்லாமல் வெற்றி பெறுகிறார்கள். இது ஒன்று. இதே ஆலயத்தில் ஜுரஹரேஸ்வரர் என்று மூன்று தலையோடு இருக்கும் ஜுரஹரேஸ்வரர் அருள் பாலிக்கின்றார். அதனால அந்த ஊரில் யாருக்கு ஜுரம் என்றாலும் இந்த இறைவனுக்கு வெந்நீரால் அபிஷேகம் செய்கிறார்கள். வெந்நீரால் அபிஷேகம் செய்து அன்னம் சாதம் வைத்து மிளகு ரசத்தை நிவேதனம் செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்கிறார்கள். இன்னைக்கும் பாருங்களேன், இந்த கொரோனா பெருந்தொற்று காலத்தில் மிளகை சாப்பிடுங்கள் என்று மருத்துவர்கள் வழி வலியுறுத்தினார்கள். மிளகு, ஜீரகம், பூண்டு, கருவேப்பிலை இது போன்ற அனைத்து மருத்துவ குணம் வாய்ந்த விஷயங்களை வைத்து தான் மிளகு ரசம்னு வைப்பாங்க. அப்ப இறைவனுக்கு படைத்து கொடுக்கும் பழக்கத்தினை விஞ்ஞானத்தோடு மெஞ்ஞானத்தையும் தொடர்பு கொண்டு நம்முடைய முன்னோர்கள் மிக அழகாக சொல்கிறார்கள். நிறைவான செய்தி, கொண்டி என்றால் காமதேனு என்ற அர்த்தம். ஒருமுறை இறைவன் பூமியில் நமக்கு அருள் பாலிக்க தான் தோன்றியவராக புதையுண்டு வந்துவிட்டார். அவரை வெளி உலகத்திற்கு அடையாளம் காட்ட வேண்டும் அல்லவா? வில்வ ஆரண்யம், வில்வ காட்டில் இறைவன் மறைந்திருக்க இறைவியானவள் பசுவடிவம் கொண்டு தன்னுடைய காலால் அந்த லிங்கத்தை தோன்றினாள். அப்படி தோன்றி எடுக்கும் பொழுது அவளுக்கு அந்த இடத்துல தோண்டும் பொழுது அவளுடைய கால் பட்டு இறைவனுக்கு இங்க சின்ன காயம். அந்த ரத்தம் வந்ததை கண்டவுடனே பதறிய உமாதேவி பால் சொரிந்து அந்த காயத்தை ஆற்றினாள். அதனால இங்கு காயமடைந்த அந்த ஒரு அடையாளத்தை இன்றும் கொண்டீஸ்வரர் என்ற லிங்க திருமேனியில் நாம் இன்றளவும் தரிசனம் செய்யலாம். இப்படி அம்பாள் தான் இறைவனை நமக்கு காண்பித்து கொடுக்கின்றாள். காமதேனு வழிபட்டதால் இவருக்கு கொண்டீஸ்வரர், இந்த ஊருக்கு திருக்கொண்டீச்சரம் அப்படின்ற ஒரு பெயர். சாந்த நாயகியாக அம்பிகை இருக்கின்றாள். இந்த ஆலயம் சென்று வழிபாடு செய்வோர்களுக்கு ஜேஷ்டாதேவி வெற்றியை தருவாள். சாந்தநாயகி இறைவனின் அருளை கூட்டித் தருவாள். அப்பர் சுவாமிகளால் பாடப்பட்ட அற்புத தலம். அனைவரும் வாருங்கள், சாந்த நாயகி உடனாகிய பசுபதீஸ்வரருடைய அருளை பெறுங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.